சாந்தி, வணக்கம். கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு குறிப்பு. அடுத்த வாட்டி உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க விரக்தியா ஃபீல் பண்றீங்க, இல்ல எரிச்சல் அடையறீங்க, இல்ல வந்து நம்பிக்கை போயிடுது அப்படின்னா இதை யோசிச்சு பாருங்க. இந்த விஷயம் வந்து ஒரு டெம்பரரியான ஒரு விஷயம். இது வந்து பாசிங் கிளவுட், ஒரு கடந்து போக மேகமா பாருங்க. இந்த மேகம் வந்து எப்பவுமே இருக்க போறதில்ல. ஸோ இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனையில நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம்னா அந்த பிரச்சனையிலேயே மூழ்கிடுறோம், அதிலே மாட்டிக்கிறோம் போயிட்டு, இது எப்பவுமே இப்படிதான் இருக்கும்ட்டு. ஆனா நீங்க யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை எனக்கு அடுத்த வாரம் இருக்குமா, அடுத்த மாசம் இருக்குமா, இல்ல அடுத்த வருஷம் இருக்குமா? இருக்க போறதில்ல. ஸோ இதுதான் லா ஆஃப் நேச்சர். எப்பவுமே எந்த ஒரு விஷயம் வந்தாலும் அது கடந்து செல்லும், அது போயிடும். ஆனா நம்ம தான் என்ன பண்றது, நம்ம மனசுல இருந்து அதை விடுறதில்ல. ஸோ இது நினைக்கும் போது நம்ம பெர்மனண்டா நினைக்கிறோம், இது எப்பவுமே இப்படிதான், நான் இப்படியே தான் கஷ்டப்படணுமா, இப்படியே தான் நான் சகிச்சுக்கணுமா அப்படின்னு நினைக்கும் போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும். ஸோ அப்போ கோபம் வரும், எரிச்சல் வரும், விரக்தி ஆகும். அதை நம்ம என்ன பண்ணுவோம், அதை மற்றவங்க மேலவே காமிப்போம். ஸோ இந்த மாதிரி யோசிங்க. அடுத்த வாட்டி ஏதாவது பிரச்சனை வரும்போது இது டெம்பரரி, இது நான் வந்துட்டு அடுத்த நாள் எனக்கு இருக்காது, இன்னும் அடுத்த அடுத்த மணி நேரம் கூட இருக்க போறது இல்லை. ஸோ அந்த மாதிரி நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அதை ஈஸியா என்ன பண்ணலாம், நம்ம அதை கடந்து செல்லலாம். அப்போ சந்தோஷமா இருக்கலாம், மனசை அமைதியா வச்சுக்கலாம். இதை நம்ம ட்ரை பண்ணலாம். ஓம் சாந்தி.